ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்னன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம மேத்தி வச்சு ஒரு டால் தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு கிளாஸு துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது கழுவிட்டு வேக வச்சுக்கலாம். கழுவி வச்சுட்டோம். இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துடலாம். இதை வேகட்டும். மேத்திக்கு தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அதில் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் மேத்தியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வாங்கி ரெண்டு மூணு நாள் ஆகிட்டு கொஞ்சம் கலரே மாறிடுச்சு. நம்ம ஒரு புடி அதில் போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வெந்து போச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இந்த டைமில் பருப்பு போட்டுக்கலாம். அது கூட இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தால் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா ரெண்டு போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். கலருக்காக எடுத்து இதில் போட்டுக்கலாம். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஆயிடுச்சு மேத்தி டாலு. மேத்தி டால் ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். பாய் பாய்.
Bye bye.